அசைத்து இசைத்தது வளைக்கரம்தான், இசைந்து இசைத்தது புது ஸ்வரம்தான், சிரித்த சிரிப்பொலி சிலம்பொலிதான், கழுத்தில் இருப்பது வலம்புரிதான். நினைக்க மறந்தாய் தனித்து பறந்தேன், நினைக்க மறந்தாய் தனித்து பறந்தேன், மறைத்த முகத்திரை திறப்பாயோ, திறந்து அகத்திரை இருப்பாயோ. இருந்து விருந்து இரண்டு மனம் இணைய உன் பார்வையில் ஓராயிரம், உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுத.
Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த லாங் வீடியோவில் என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோன்னா, ஆடி மாதத்தில் அஞ்சாவது வெள்ளிக்கிழமை லாஸ்ட் வெள்ளிக்கிழமை வந்து குலதெய்வ படையல் வந்து போட்டிருந்தேன். அந்த விலாக் தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன் இன்றைக்கி. விநாயகர் சதுர்த்தி வீடியோ வந்து போடலான்னு பார்த்தேன். அதுக்கு முன்னாடி எடுத்த ஆடியே போயிடுச்சு, ஆவணி வந்து முடிய போகுது. இந்த வீடியோ இருக்கே, சரி இதை போட்டு முடிச்சுட்டு அடுத்தது வந்து விநாயகர் சதுர்த்தி வீடியோ போடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தில் அவங்கவுங்க குலதெய்வத்தை போய் வழிபடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் அவங்கவுங்க குலதெய்வத்தை போய் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்றத சொல்லுங்கள் கமெண்ட்டில். நாங்கள் ஆடி மாதம் வந்து மலையனூர் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கு இல்லையா, போகவே முடியாது. அதனால இங்கே இருக்கிற அங்காளம்மன் கோயிலில் போய் பொங்கல் வச்சுருவோம். தை மாதத்தில் அந்த அளவுக்கு கூட்டம் இருக்காது இல்லையா, அதனால தை மாதம் போய் பொங்கல் வச்சுருவோம். ஆடி மாதத்தில் வந்து இங்கே வந்து பொங்கல் வச்சுக்கலான்னு எப்போவுமே எங்கள் மாமியார் இருக்கப்போ இப்படி தான் செஞ்சோம். அதனால அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஆடி மாதத்தில் வந்து வர வெள்ளிக்கிழமை எல்லாமே அம்மனுக்கு ரொம்ப உரிய மாதம். அதனால் ஹாஸ்பிட்டல் போயிட்டு போயிட்டு வந்ததால் என்னால் எந்த வெள்ளிக்கிழமையும் வந்து வீட்டில் இருந்து பூஜை பண்ண முடியல. போன வெள்ளிக்கிழமை நாலாவது வெள்ளிக்கிழமை வந்து வரலட்சுமி பூஜைக்கு வீட்டில் இருந்தேன். வரலட்சுமி பூஜை வந்து சிறப்பாக பண்ணி முடிச்சாச்சு. அஞ்சாவது வெள்ளிக்கிழமை வந்து குலதெய்வ படையலையும் வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு அன்றைக்கி வந்து செஞ்சுருந்தேன். ஆடி மாதம் பிறந்ததுலேருந்து ஆடி ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை, ரெண்டாவது வெள்ளிக்கிழமை அப்படின்ட்டு திருவிளக்கு பூஜை இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வந்து செஞ்சிருவேன். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு லாஸ்ட்டு வெள்ளிக்கிழமை ரெண்டு வெள்ளிக்கிழமை தான் என்னால் பூஜை பண்ண முடிஞ்சுது. காலையிலே இன்றைக்கி எந்திரிச்சு வந்து ஃபஸ்ட்டு வாசல் தெளித்து கோலம்லாம் போட்டாச்சு. இந்த செம்மண்ணுன்றது வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்தேன். வாசலில் வந்து கொஞ்ச நாள் போட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே தூக்கி ஓரம் வச்சுட்டேன். இன்றைக்கி இருந்தது, சரி எடுத்து இந்த மாதிரி தடவி வந்து போடலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருந்தேன். போட்டதெல்லாம் நல்லா தான் இருந்தது. ஆனால் தேய்ச்சி கழுவுறப்ப தான் ஏன்டா இப்படி போட்டோம் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. அன்றைக்கி ஃபஸ்ட்டு ஒரு வெள்ளிக்கிழமை போட்டேன், அதுக்கப்புறம் போடவே இல்லை. சரி வாசலில் மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக விட்டுருந்தேன். ஆனால் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது இந்த மாதிரி போடுறதுக்கு. அது என்னவோ டைம் அந்த தேய்ச்சி வேற கழுவ வேண்டியதாக இருக்குது. அதை கழுவுறப்ப சொல்கிறேன். அதுக்கப்புறம் இதை போடவே கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் பார்க்கறதுக்கு நல்லா மங்களகரமாக இருக்குது இந்த செம்மண்ணை வச்சு கோலம் போடுறதுல. இந்த ஆடி மாதத்துல நான் வந்து இந்த குலதெய்வ பூஜை வந்து கூழ் வச்சு படைக்கிறது, நம்ம படைப்போமா அந்த வருஷம், ஏன்னா விடக்கூடாது, படைப்போமா நான் நினச்சேன்.
ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரதில் பார்த்தீங்கன்னா, எப்போ நான் மாவு புளிக்க வச்சு எப்போ கூழ் தொழவுறது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டே இருந்தேன். அது இல்லாமல் அந்த 5 டேஸ் ப்ராப்ளம் வேறு வந்துச்சா, எந்த வெள்ளிக்கிழமை வர்றது எப்படி இது பண்ணுறதுனே தெரியல. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில குழப்பத்தோடு தான் இந்த வெள்ளிக்கிழமையும் வந்து படைச்சிருந்தேன். அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இருந்தாலும் எப்படியோ வந்து குலதெய்வ படையல் வந்து அந்த ஆடி வெள்ளிக்கிழமையிலேயே வந்து போட்டதில் ரொம்ப சந்தோஷம். இந்த நிலைவாசல் என்ட்ரன்ஸில் எந்த கோலம் போட்டாலுமே எனக்கு அந்த அளவுக்கு திருப்தி இருக்க மாட்டேங்குது. தாமரைப்பூ போட்டால் தான் எனக்கு பிடிக்குதுன்றதில் அடிக்கடி அடிக்கடி பார்த்தீங்கன்னா எனக்கு தாமரைப்பூ மட்டும்தான் அங்கே போட்டால் எனக்கு பிடிக்குதுன்றதை அதை தான் அன்றைக்கி போட்டிருந்தேன். இன்றைக்கி காலைல வாசலில் கோலம் போடுறப்பே தெரியும் கொஞ்சம் பொழுது விடுந்த மாதிரி தான் இருக்குது. எனக்கு சுதந்திர தினம் இல்லையா, பசங்களுக்கு லஞ்செல்லாம் செய்ய தேவையில்ல, டிஃபனும் செய்ய தேவையில்ல. ஸ்ட்ரைட்டாக வந்து கூழ் வச்சு படைச்சிட்டு கூழே வந்து சாப்பிட்டுக்கலான்றதுக்காக. இல்லைனா வந்து வெள்ளிக்கிழமை எப்போவுமே ஸ்கூல் இருக்கும். பசங்க ஸ்கூலுக்கு வந்து போகிறதுக்கு முன்னாடியே கட கட கடன்னு எல்லாத்தையும் வந்து சீக்கிரமாக எழுந்திரிச்சு கூழ் வச்சு படைச்சி அதை கொடுத்துட்டு தான் சீக்கிரமாக அனுப்பிடுவோம். 9 மணிக்கெலாம் எல்லா வேலையும் முடிச்சிருவேன். இன்றைக்கி லீவுன்றதால பார்த்தீங்கன்னா நம்ம தான் லீவுனாலே சோம்பேறித்தனம் வந்து வந்துடும் இல்லையா, அதனாலே இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சு எல்லா வேலையும் பொறுமையாக வந்து செஞ்சிட்டு இருந்தேன். அப்பா வேற இருக்கிறாருன்றதால அவருக்கு சரி கடகடன்னு கோலத்தை போட்டுட்டு போய் டீ போடுவோன்ட்டு. எப்பவுமே அப்பா வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு 2 மணி நேரம் கூட இருக்க மாட்டார். வந்தார்னா அப்படியே வந்து என்ன பொருள் எடுத்துகிட்டு வராரோ அதை வச்சுட்டு அப்படியே வந்து கிளம்பிடுவார். வேலை இருக்குது, மாடு இருக்குது, அது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவார். இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் இருந்தார். 15 நாளுக்கு மேலே இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். வந்த கொஞ்ச நாள்லேயே இந்த கால் கொஞ்சம் இதானதால் பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லலை. கொஞ்சம் சரியான பிறகு என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு போய் விடுங்க, வீட்டுக்கு போகிறேன் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டே இருந்தார். ஓரளவுக்கு அவராக வந்து பாத்ரூம் போகிறதா இருக்கட்டும் இதெல்லாம் பண்ண பிறகு தான் நான் வந்து வீட்டுக்கே அனுப்புவேன். அது வரைக்கும் இங்கே தான் இருக்கணும்ப்பா அப்படின்னு சொன்ன பிறகு எப்படியோ வந்து பல்ல கடிச்சிக்கிட்டு இந்த 15 நாளும் இருந்தார். அதுவே வந்து அவருக்கே ரொம்ப போர் அடிக்குது. ஏன்னா வந்து உழைச்சி கொஞ்சம் நேரம் கூட உட்காராத மனுஷனுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மாசமாக வந்து படுக்கையிலே இருந்தால் எப்படி இருக்கும், ரொம்ப இதாக இருக்கும் இல்லையா. அப்படியே இருந்துட்டு அதுக்கப்புறம் போன வாரம் தான் கூப்பிட்டு போய் விட்டதுக்கப்புறம் தான் அவருக்கு ஏதோ பழைய சந்தோஷம் வந்த மாதிரியே இருந்தது. எல்லாரோட அப்பாவும் தான் அப்படிதான் போல இருக்கு. பொண்ணு வீட்டுக்கு வந்தாலே இருக்கவே மாட்டாங்க. ஒரு 2 நாள் சேர்ந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதில் இது இருந்துட்டு போனது அவர் பெரிய என்ன சொல்கிறது, பெரிய சாதனை கூட சொல்லலாம். இத்தனை நாள் வந்து இருந்துட்டு போனது. உண்மையிலேயே இந்த 1.5 மாதம் ஹாஸ்பிட்டல் வாழ்க்கை எங்களுக்கு உண்மையிலேயே சொல்ல முடியாத நரக வேதனை அப்படி தான் இருந்தது. ஒரு ஒரு நாளும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க ஏது சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு இதுவை நாங்கள் இது வரைக்கும் அனுபவிச்சதே இல்லை. கடவுள் ஏதோ வந்து எங்களுக்கு பெருசாக வந்து கொடுக்கறதுலேருந்து ஏதோ கொஞ்சம் காப்பாற்றி இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்து காமிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து நினச்சிக்கிட்டேன். அப்படி தான் எங்களோட இந்த 1.5 மாதம் ஹாஸ்பிட்டல் நிலமை அப்படி தான் இருந்தது. அதை இதுக்கப்புறம் நினச்சி கூட பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நான் இருக்கேன். ஏன்னா அப்படி தான் இருந்தது எங்களோட நிலமை. ஆனால் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கிட்டேன், கடவுள் வந்து சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார் அப்படின்றத மட்டும் நான் கண்டிப்பாக வந்து உணர்ந்தேன் இந்த டைம் வந்து. அப்படியே இப்போ விளாகுக்குள்ளே வந்துடலாம். ஏதோ வந்து அதே அந்த கதையை மட்டும் நான் சொல்கிற மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் வெளி வேலையெல்லாம் முடிச்சுட்டு உள்ளே வந்தாச்சு. அந்த கேஸ் அடுப்புக்கிட்ட பொட்டு வைக்கிறது, அந்த வீடெல்லாம் துடைக்கிறது, இது எல்லாமே வந்து நான் வந்து அந்த ரொட்டீனே வந்து மறந்துட்டேன். அந்த ஹாஸ்பிட்டல் போகிற இதுலேயே வந்து மறந்துட்டேன். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்த பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பழைய ரொட்டீனுக்கே வர மாதிரி இருந்தது. இந்த கேஸ் கிட்ட அந்த அடுப்பு பொட்டு வச்சு கோலம் போட்டு பொட்டு வைக்கிறதெல்லாம் வந்து சுத்தமாக வந்து நான் செய்யறதே கிடையாது. வரேனா சாப்பாடு வந்து செய்கிறேனா, உடனே வந்து ஆளுங்களுக்கு சாப்பாடு செய்கிறேனா, ஹாஸ்பிட்டலுக்கு கொஞ்சம் சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போகிறேனா, அப்புறம் வரேனா வீட்டில் இருக்கிற வேலையை செய்கிறேனா, அப்புறம் நைட்டு போய் இருந்துட்டு காலையில் வரேனா, இந்த மாதிரி தான் இருந்ததால் இப்போ தான் வந்து இன்றைக்கி இது மாதிரி செஞ்ச பிறகு தான் ஏதோ வந்து நம்ம வீடே வந்து புத்தம் பொலிவாக தெரிஞ்ச மாதிரியே எனக்கு தெரிஞ்சுது. கோலம்லாம் போட்டுட்டு அப்படியே பால் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் போய் இப்போ மீதி இருக்கிற வேலையை வந்து செய்யலான்ட்டு அப்பா வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வந்து ஹாஸ்பிட்டலில் செக்கப் வந்து போகணும். அதனால் சீக்கிரமாக அவங்கள அனுப்பி விட்டுலான்றதுக்காக மீதி வேலையை வந்து செஞ்சுட்டு இருந்தேன். அந்த பூஜை ரூம் வந்து க்ளீன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளிக்கிழமை வந்து நான் பூஜை பண்ணிட்டு தான் வெள்ளிக்கிழமை தான் அப்பா ஹாஸ்பிட்டல் வந்து கூப்பிட்டு போனேன். வெள்ளிக்கிழமை அப்படின்றது வந்து சொல்ல முடியாது, ஏதாவது நல்ல நாள்லாம் பார்த்து போகணும்னு சொல்லுவாங்க இல்லையா, இது எமர்ஜென்சின்றதால வெள்ளிக்கிழமை தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாஸ்பிட்டல் அப்போ தான் கூப்பிட்டு போனோம். அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அப்போ பூஜை பண்ணிட்டு போனது தான் பூஜை பாத்திரமே வந்து க்ளீன் பண்ணவே இல்லை. அப்படியே வந்து வர்றது ஏதாவதுன்னா விளக்கேற்றுறது பூஜை பண்ணுறது அப்படியே தான் வந்து போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வரலட்சுமி பூஜைக்கு மட்டும்தான் வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூமே வந்து எடுத்துகிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அது க்ளீன் பண்ணது எல்லாமே அப்படியே தான் க்ளீனாக தான் இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருந்தாலுமே குலதெய்வ படையல் வந்து போட போகிறோம் இல்லையா, அதனால் தாம்பளத்தட்டு, குலதெய்வ சொம்பு, மணி இதெல்லாம் வந்து பஞ்சபாத்திரம் இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணுறான்றதுக்காக அதை மட்டும் வந்து எடுத்து வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த துள்ளு மாவு இருக்கு இல்லையா, கூழ் வந்து படைக்கிறப்ப துள்ளு மாவு வச்சு படைக்கணும் இல்லையா, அதுக்கு ஃபஸ்ட்டு ஊற போட்டலான்றதுக்காக அதை வந்து ஊற வச்சுட்டேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, காலையிலே வந்து இந்த வெள்ளிக்கிழமைலாம் சேரீ வந்து கட்டிடுறீங்களே உங்களுக்கு வேர்த்து வேர்த்து கொட்டாதா அப்படின்ட்டு. கண்டிப்பாக வந்து வேர்த்து வேர்த்து கொட்டும். அதுலேயும் வந்து நான் ஜடெல்லாம் பின்னி போட்டுட்டா ஓரளவுக்கு வேர்க்காது. மற்றபடி தலை குளிச்சுட்டு அப்படியே வந்து முடி கொஞ்சம் விரிச்சு போட்ட மாதிரி வந்து பூஜைலாம் பண்ணால் சுத்தமாக வந்து வேர்த்து கொட்டிக்கிட்டே இருக்கும். அதனால தான் இன்றைக்கி காலையில் வந்து கொஞ்சம் பின்னன மாதிரி வந்து போட்டுட்டேன். இந்த சேரீ வந்து இன்றைக்கி கட்டுறதுக்கான காரணம் இது வந்து கட்டியிருக்கிறதே தெரியாது, ரொம்ப சாஃப்டாக வந்து அந்த காட்டன் மெலிசாக இருக்கும் இல்லையா, உடம்புல கட்டியிருக்கிறதே தெரியாது, வெயிட்டே இல்லாமல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சேரீ. இந்த சேரீ எடுத்து எவ்வளோ நாள் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே, ஒரு 12 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அஜி வந்து குழந்தையா இருக்கிறப்ப நோ எடுத்ததுன்னு நினைக்கிறேன். அப்போவே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாக்கெட்டு, இந்த ப்ளவுஸு, அந்த டிசைன்லாம் வந்து அப்போவே நான் தச்சு போட்டிருந்தேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பீரோலையே வச்சுருக்கோமா, சரி எப்பயாச்சும் ஒரு வாட்டி வந்து எடுத்து கட்டலான்னு கட்டியிருந்தேன். ஏன்னா இன்றைக்கி ஃபுல்லாக வந்து கட்டிக்கிட்டே வேலை செய்ய போகிறோம், இந்த சேரீ வந்து கரெக்டாக இருக்கும், ஏன்னா கட்டியிருக்கிறதே தெரியாதுன்றதை இன்றைக்கி கட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு லாஸ்ட்டாக ஒரு வீடியோ, வெள்ளிக்கிழமை வீடியோ வந்து போட்டுட்டு நான் ஹாஸ்பிட்டல் போனேன் இல்லையா, அதில் முக்கா கை வச்சு தைச்ச மாதிரி ஒரு கத்திரிப்பு கலரில் ஒரு சேரீ வந்து கட்டியிருந்தேன். நிறைய பேர் நல்லாயிருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அதுவுமே கிட்டத்தட்ட ஒரு எங்கள் தங்கச்சி கல்யாணத்துக்கு வந்து அந்த சேரீ வந்து நானும் என் தங்கச்சி ஒரே மாதிரி சேரீ எடுத்தோம். ஒரே மாதிரி இந்த சரவண மீனாட்சி சீரியல் வந்தது இல்லையா, அப்போ அந்த சீரியலை பார்த்து அப்போ தைச்சது தான் அந்த முக்கா கை. அது இன்னுமே வந்து எனக்கு கையெல்லாம் எனக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்றது தான் எனக்கு பெரிய தையல்லாம் பிரித்து பிரித்து தான் போடுறேன். இருந்தாலுமே இப்பயும் வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். அது பீரோக்குள்ளேயே தூங்குதே அப்படின்னு ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை வந்து அந்த சாரீ வந்து கட்டலான்னு தான் கட்டியிருந்தேன். நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஏன்னா அந்த அந்த வீடியோவுக்கு வந்து நான் அதுக்கப்புறம் வீடியோவே வந்து போடவே இல்லையா, அதனால் வந்து இப்போ வந்து பேசிகிட்டு இருக்கேன். இந்த ஓல்ட் is gold வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த பழைய காலத்து படத்தெல்லாம் பஃப் வச்ச மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அதுதான் இப்போ ட்ரெண்டிங்காக வந்து இப்போ வந்து போயிட்டுருக்கு. இதான் போல இருக்குது ஓல்ட் is கோல்டுன்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே எல்லா வேலையும் முடிஞ்சுது. பூஜை பாத்திரம் மட்டும் கழுவிட்டா பொட்டுலாம் வச்சுட்டு படையல் வந்து ஆரம்பிச்சேன். கூழ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாலாம் நிறையாலாம் தொழவே இல்லை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மாவு வந்து எந்த அளவுக்கு போடுறதுன்னு தெரியல. மாவு வந்து மானம் மூடிக்கிட்டே இருந்ததால் புளிக்குமா என்னான்னு எனக்கு தெரியல. சரி புளிக்காமல் எதுக்கு நிறையா போட்டு கொஞ்சமாக வந்து போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சின்னதாக ஒரு பானையில் மட்டும்தான் போட்டிருந்தேன். எங்கேயும் கொடுக்குற மாதிரியும் இல்லை. ஏன்னா வந்து மழை பெய்கிற மாதிரி மானம் மூடிக்கிட்டே இருந்ததால் எங்கே யாரும் சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குடிக்கவும் மாட்டாங்கன்றதால கொஞ்சமாக ஒரு சட்டியில் மட்டும்தான் கூழ் வந்து போட்டிருந்தேன். அப்படியே எல்லா வேலையும் முடிச்சுட்டு குத்து விளக்குலையும் அப்படியே வந்து எல்லா வேலையும் ரெடி பண்ணிட்டு இந்த ஹாலில் தான் வச்சு படைக்க போகிறோம் குலதெய்வ பூஜை. எங்களுக்கு வந்து மலையனூர் அங்காளம்மன்றதால அதுக்கப்புறம் ஈவினிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் வச்சு செஞ்சு படைக்கணுன்றதால பூஜை ரூமில் வந்து செய்யக்கூடாதுன்றதால எடுத்துகிட்டு வந்து எப்போவுமே வந்து ஹாலில் வச்சுப்பேன். கூழ் வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே இலை போட்டு இங்கேயே வந்து சாப்பாடு வந்து செஞ்சு படைச்சிக்கலான்றது எப்போவுமே இப்படி தான் வந்து படைப்பேன். யாரெல்லாம் இந்த மாதிரி குலதெய்வ படையல் வந்து அங்காளம்மனுக்கு இந்த மாதிரி செய்வீங்க அப்படின்றத கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. எனக்கு எல்லா வேலையும் முடிஞ்ச பிறகு அதை அதை எடுத்து அரேஞ்ச் பண்ணுறது தான் எனக்கு இந்த பெரிய வேலையே. அந்த மாதிரி தான் எல்லா வேலையும் முடிஞ்சுது. அப்புறம் ஒன்று ஒன்றா பார்த்து வேப்பிலை எடுத்துகிட்டு வந்து அந்த மாதிரி போட்டு செட் பண்ணுறது தான் கொஞ்சம் வந்து டைம் ஆயிடுச்சு. கூழ் பார்த்திங்கன்னா இந்த சட்டி, இந்த சாம்பார் சட்டி மாதிரி ஒன்று இருந்தது இல்லையா, கரெக்டாக இருந்தது. இது வந்து நிறையாவும் ஆகலை கம்மியாகவும் ஆகலை, அந்த சட்டிக்கு வந்து கரெக்டாக இருந்தது. இந்த சட்டிலே வந்து எதுக்கு இடம் வந்து மாற்றிக்கிட்டு அப்படின்றதுக்காக வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றாமல் அழகாக இதுலேயே வந்து கரைச்சி இதுலேயே வந்து வேப்பெல்லாம் கட்டி இதுலேயே மஞ்சள் தடவி வச்சிடலான்றதுக்காக அதுலேயே வந்து கரைச்சி வச்சுட்டேன். கூழெல்லாம் வந்து எப்படி தொழவணும், எப்படி மாவு அரைக்கணும், இது எல்லாமே தெரியும். ஆனால் மாவு எவ்வளோ போட்டால் எவ்வளோ கூழ் அளவு வந்து வரும்னு மட்டும் எனக்கு தெரியாது. இந்த கூழ் ஊற்றுறதுக்கு வந்து கரைச்சி வைக்கிறப்ப கூட பார்த்திங்கன்னா எவ்வளோ வரும்னு தெரியலன்னு ஒரு குற்றா மதிப்பாக தான் வந்து கரைச்சி வைப்பேன். ஆனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக வந்து போட்டுட்டேன் போல இருக்குது. ஏன்னா எதிர் வீட்டு ஆண்டிக்கெலாம் வந்து கூழே தரல. இந்த மாதிரி குலதெய்வ படையல் வந்து போட்டு படைக்கிறப்ப பார்த்திங்கன்னா கூழ் வந்து நிறைய பேருக்கு கொடுக்கணும்னு வந்து சொல்லுவாங்க. இருந்தாலும் வந்து மழை பெய்கிற மாதிரி ஒரு மாதிரியாகவே கிளைமேட் இருக்கே, நம்ம குடிப்பாங்களா என்னான்னு அப்படின்றதுக்காகவே இந்த சட்டியில் இருந்தது எங்கள் எல்லாருக்கும் குடிக்கிறதுக்கு தான் கரெக்டாக இருந்தது. இன்னொரு சொம்பில் வந்து எங்கள் ஓரவத்திக்கு ஒரு சொம்பு மட்டும் கொடுத்தேன். எக்ஸ்ட்ரா வந்து கூழ் போட்டிருந்தா ஏன்னா பக்கத்து வீடு எதிர் வீடு இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கலாம். சரி நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக விட்டுட்டேன். கூழை கரைச்சி கூழுக்குள்ள வந்து தயிர் ஊற்றி அதுக்கப்புறம் வெங்காயம் மாங்காய் இதெல்லாம் பச்சை மிளகாய் எல்லாமே போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த மாதிரி கூழ் படைக்கிறப்ப பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு புடவை வச்சு எங்கள் மாமியார் வந்து படைப்பாங்க குலதெய்வத்துக்கு அப்படின்ட்டு. அந்த மாதிரி திடீர்னு தான் போயிட்டு ஒரு புடவை மட்டும் எடுத்துகிட்டு வந்தார். சரி விடு அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. இல்லை இல்லை வருஷம் இது மாதிரி படைச்சிட்டு அந்த மாதிரி எடுத்துகிட்டு வராமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வச்சு ஒன்று படைச்சாச்சு. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் எல்லாமே அந்த எல்லாமே ஒரு தாம்பூலம் மாதிரி வச்சு தான் படைப்போம் அந்த மாதிரி. ஆனால் ஒன்று மட்டும் மறந்துட்டேன். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அந்த புடவை வந்து எப்போவுமே வந்து இந்த மாதிரி அப்படியே மடித்து மட்டும் வைக்கக்கூடாது. இந்த கொசலம் மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வைக்கிறதுக்கு மறந்தே போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், ஐயோ மடிப்போட நம்ம புடவை வச்சுருக்கோமே, அந்த மாதிரி வந்து கொசலம் கொழு இது மாதிரி வைக்கலையே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் படைச்செல்லாம் முடிச்சுட்டு கூழ் எல்லாருமே குடிச்சிட்டு, கூழ் கொஞ்சம் புளிப்பாக இருந்தது, நல்லா தான் இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்பாவை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அனுப்பிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதியானத்துக்கு சாப்பாடு செய்யறதுக்கு காயும் கருவாடு போட்டு செய்வாங்க இல்லையா, அது செய்யறதுக்கு செடியிலேருந்து கத்திரிக்காய், மரத்துலேருந்து முருங்கைக்காய், முருங்கைக்கீரை எல்லாத்தையும் வந்து பறிச்சுட்டு நான் அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே போயிருந்தேன். இந்த காய் கருவாடு வச்சு படைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் தான் வந்து படைக்கணும். நான் வந்து மதியம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் பசிக்க எப்படி மாத்திரைலாம் சாப்பிட்றாரு அப்பா, மதியானமே வந்து செஞ்சு படைச்சிக்கலான்றதுக்காக மதியானம் ஒரு 2:30 மணி அப்படின்ற மாதிரிலாம் சமைச்சு முடித்தா ஹாஸ்பிட்டல் வந்து அவங்களும் வந்து சாப்பிட்ருவாங்க. அப்புறம் ஒரு சாப்பாடு மதியத்துக்கு வேறு செய்யணும், ஈவினிங் வேறு பொங்கல் வைக்க போகணும் அப்படின்றதுக்காகவே மதியானமே படைச்சிடலான்றதுக்காக மதியானமே வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு மீன் வாங்கிட்டு தான் வர சொல்லலாம்னு நினச்சேன். வெள்ளிக்கிழமை நாமளும் வந்து சாப்பிட மாட்டோம், எதுக்கு மீன் வாங்கிட்டு வர சொல்லி, சரி காயும் கருவாடு தான் எப்போவுமே வந்து இந்த கூழ் வச்சு படைச்சா இந்த கும்பம் கொட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க, இது வந்து செய்யணும், அதான் பெஸ்ட்டுன்றதுனால சரி கருவாட்டு குழம்பு, முட்டை, கீரை, வாழைக்காய், சாதம் இப்படி வந்து செஞ்சிடலாம் கருவாட்டு குழம்புன்றதுக்காக அதான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு சாதத்தை போட்டு குழம்பையும் வந்து ரெடி ஆயிடுச்சு. முட்டை வந்து வெந்துகிட்டே இருக்குது, சாதம் வெந்துட்டுருக்கு. கீரை வந்து கொஞ்சமாக பொரிச்சிடலான்னு பொரிச்சிருந்தேன். கீரை எல்லா டைமும் வந்து நிறையா பொரிப்பேன், பத்தவே பத்தாது. இந்த டைமுக்கு வந்து கொஞ்சமாக பொரித்தேன். அப்பாவே கீரை வந்து பல்லு கொஞ்சம் இல்லை, அவரே வந்து சாப்பிட மாட்டார். இந்த டைம் கீரை இருந்தால் கூடாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். கீரையே இல்லைப்பா, கொஞ்சமாக தான் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அதையும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மதியத்துக்கு மேலே வந்து எல்லாத்தையும் வச்சு படைக்க ஆரம்பித்தேன். இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டு சைடு பார்த்திங்கன்னா அங்காளம்மனுக்கு குலதெய்வ படையல் எப்போவுமே இப்படி தான் போடுவோம். இன்னும் இது கூட வந்து கொழுக்கட்டெலாம் செஞ்சு வச்சு படைக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் இல்லை. அதுக்கப்புறம் 4 மணிக்கெலாம் பொங்கல் வைக்க போகணுன்றதால சிம்பிளாக இதை மட்டும் செஞ்சுக்கலான்றது இதை மட்டும் செஞ்சு அன்னைக்கு குலதெய்வ படையல் வந்து போட்டாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்கான எல்லா வேலையும் வந்து செய்ய ஆரம்பிக்கணும். நான் வந்து சாப்பிடல அன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதால கருவாட்டு குழம்பு சாப்பிடல. கருவாடு போடுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக காரக்குழம்பு மாதிரி எடுத்து வச்சுருந்தேன். அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சனை உடனே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா கிச்சன் கொஞ்சம் அலங்கோலமாக தானே இருக்கும். அதை க்ளீன் பண்ணி எடுத்தால் தான் எனக்கு வந்து கொஞ்சம் திருப்தியாக தெரியும். ஒரு சிலவங்க வந்து கிச்சனை அப்படியே கொஞ்சம் இதாக இருக்கா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணலான்னு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் பண்ணவே மாட்டேன். எப்படி இருந்தாலுமே அதை க்ளீன் பண்ணி வச்சுட்டு வந்து படுத்தாதான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்கான பாத்திரம்லாம் எடுத்து வைக்கிறத ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி காலையில் எந்திரிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட மட்டும்தான் கீழே உட்காந்துருப்பேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஃபுல் டே வேலை தான் இருந்தது. ஒரு சிலர் வந்து கமெண்ட்டில் சொல்கிறீங்க, அக்கா நீங்கள் நிறைய வேலை வந்து செய்கிறீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்ட்டு. நம்ம ஏஜில் வந்து இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சு தான் ஆகணும்.
அதெல்லாம் நம்மளோட கடமை இல்லையா? அதனால வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நம்மளோட வேலைகள் நம்ம தான் செஞ்சாகணும். பொங்கல் வைக்கிறதுக்கு ஒரு 4 மணிக்கெல்லாம் கிளம்பிடலாம் அப்படின்றதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஆனால் 4 மணி ஆச்சு, 4:30 ஆச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டிலேருந்து கிளம்ப முடிஞ்சுது. ஏன்னா வந்து ஈவினிங் ஆனால் கொஞ்சம் தூறல் போடுற மாதிரியே இருக்குது. அதனால் சீக்கிரமாக போயிட்டு வந்துடலாம், அப்புறம் இருட்டிட்டு வேறேன்றதுக்காகவே கட கடன்னு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தேன். அப்பயும் பார்த்தீங்கன்னா கிளம்புறதுக்கு ரெடி ஆகுறது, இதெல்லாம் எடுத்து வைக்கிறது அப்படின்றது வந்து டைம் ஆகி போச்சு. எங்கள் ஓரவத்தி வந்து கிளம்புறதுக்கு நான் வந்து கிளம்பி போகிறது. எங்கள் அப்பா வேற சொல்லிகிட்டே இருக்காரு, சீக்கிரம் போங்கம்மா சீக்கிரம் போங்கம்மா, டைம் ஆகுது டைம் ஆகுது அப்படின்ட்டு. நான் ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன் இல்லையா, பையில வந்து பாம்பை எடுத்துகிட்டு போயிருந்தோம் அப்படின்னு. அந்த தரமான சம்பவம் இன்னைக்கு தான் வந்து நடந்திருந்தது. இந்த பூஜைக்கான பொருள் எல்லாமே பொங்க பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சிருந்தேன். அரிசி, இந்த வெல்லம் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். நெய், திருச்சல் எல்லாமே அங்கே போய் அடுப்பு வந்து தண்ணி தெளித்து இந்த கோலம் போடுறது, கோலமாவு, உப்பு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் எங்கே தனியாக வந்து தேடிட்டு இருக்குது. இதை வந்து பொங்க கூடையில் வந்து போட தேவையில்ல. அந்த பை ஒன்று தனியாக அந்த பனை ஓலையில் இருக்கு இல்லையா, அந்த பை கூடையில் வந்து போட்டு எடுத்துகிட்டு போகலான்றது அதெல்லாம் வந்து போட்டு வச்சுட்டேன். நான் இப்போ எடுத்து வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, நல்லா தான் இருக்குது. நான் ஒரு 2-3 வாட்டிலாம் அதை எடுத்து எடுத்து கவர் போட்டு வச்சேன். அதுக்கப்புறம் கவர் இல்லாமல் எடுத்து வச்சேன். அப்போல்லாம் ஒன்றுமே வந்து தெரியல. பசங்கிட்ட நான் வந்து நடந்து போயிருந்தேன் பொங்க கூடையை வந்து எடுத்துக்கிட்டு. அதுக்கப்புறம் வந்து பசங்க வந்து இந்த கூடையை வந்து வண்டியில் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. இது வாசல்ல இருந்து வாசல்ல என்ன வைக்கிறப்ப ஏறிச்சா, இல்லைன்னா போர்ட்டிகோல வந்து வைக்கிறப்ப ஏறிச்சா என்னன்னு தெரியல. அங்கே போய் வச்சுட்டு உடனே வந்து இந்த வத்தி இந்த கோலமாவு வந்து எடுன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா அங்கே அடுப்பில் வந்து கோலம் போடணும் இல்லையா அப்படின்ட்டு. எடுக்கிறப்ப அஸ்வின் வந்து எடுக்கிறப்ப அரணை மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கையை எடுத்துட்டு எடுத்துட்டு ஓடுறான். என்னன்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் அந்த பாம்பு, குட்டி பாம்பு வந்து மேலே ஏறி வருது. அது நல்ல பாம்பு போல இருக்குது. நாக்கை இப்படி இப்படின்ட்டு ஏறி வருது. நான் சரியாக கூட வீடியோ எடுக்கல, ஏன்னா எனக்கு ரொம்ப பதட்டம் ஆயிடுச்சு. அங்கே இருக்கிறவங்களாம் பாம்பு பாம்பு கூடையில பாம்பு பாம்புன்னு என்ன பாம்பெல்லாம் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறப்ப எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது. என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த சிந்தனையிலேயே வந்து நான் சரியாக பொங்கல் கூட வைக்கல. ஏன் இப்படி ஆச்சு, எங்கேருந்து இந்த பாம்பு வந்திருக்கும், எப்படி ஏறி இருக்கும், அந்த மாதிரி மைண்டில் வந்து அந்த சிந்தனையாக தான் வந்து போயிட்டு இருக்கு. அந்த பாம்பும் அந்த கூடையிலேருந்து ஏறி வர முடியாமல் ஒரு வழியாக வந்து ஏறி வந்துடுச்சு. கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு இடமா பார்த்து விட்டாச்சு. அங்கேருந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து பாம்பு வந்து கோவிலில் விட்ட மாதிரி அந்த கதையாக ஆகிப்போச்சு. எங்கேருந்து தான் இந்த பாம்புலாம் கூப்பிட்டு வரீங்க அப்படின்ட்டு பக்கத்துலலாம் கேட்குறப்ப எனக்கா ஒரு மாதிரியாக இருக்குது. என்ன பண்ணுறது, பசங்க எப்படி அவங்க தானே வண்டியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க, அவங்க மேலாம் ஏறி இந்த கொடியில் வந்து விழுந்திருக்குமா அப்படின்லாம் ஒரு சிந்தனை வந்து யோசிச்சுட்டே இருந்தேன். எங்கள் ஓரத்தை அப்படிலாம் எதுவும் ஆயிருக்காது, எதுவும் நினைக்காம நீ மட்டும் பொங்கல் வை அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அன்னைக்கு பொங்கல் வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பதற்றத்தோடு தான் வந்து நடந்திருந்தது. அதுக்கப்புறம் பொங்கல்லாம் வச்சு என்னதான் வந்து சீக்கிரமாக போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சு இந்த மாவிளக்குலாம் செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே டைம் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் கோவிலெலாம் சுற்றி வந்துட்டு அர்ச்சனை பண்ணிட்டு அழகாக வந்து கொஞ்ச நேரம் கோவிலில் உட்காந்து அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்திருந்தோம். இதுதான் எங்கள் வீட்டு குலதெய்வ படையல் வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டை சொல்லுங்கள். இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.